ஆசிரியர் தகுதி தேர்வில் இடஒதுக்கீடு அடிப்படையில் மதிப்பெண் வழங்க முடியாது என chennai உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மாநில அரசுகள் தகுதி தேர்வில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றலாம் என தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு ஆசிரியர் தகுதி தேர்வில் தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் மதிப்பெண் வழங்க வேண்டும் என கோரி chennai உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று தலைமை நீதிபதி rajeshkumar அகர்வால், நீதிபதி sathya narayanan முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அதில் தமிழக அரசின் சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் சாதி ரீதியான பாகுபாடு அடிப்படையில் மதிப்பெண் வழங்க முடியாது என்று தமிழக அரசு கொள்கை முடிவு எடுத்துள்ளது என்றும், குழந்தைகளுக்கு தரமான கல்வி வழங்குவதற்காக தகுதி தேர்வில் 60% தேர்ச்சி பெற்றால்தான் வேலைவாய்ப்பு என்ற கொள்கை முடிவில் அரசு சமரசம் செய்து கொள்ளாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையை அக்டோபர் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.